அண்ணன் உள்ளிட்ட கூடியிருக்கிற அனைவருக்கும் மாலை நேரத்து வணக்கம். என்னை பெற்றவளோ 10 மாசம், இன்று வரை என்னை காப்பவளோ தாங்கி நிற்பவளோ என் பூமி தாய். இந்த பூமி தாய்க்கு ஒரு பங்கமும் வராது. இறுதி வரை வேளாண்மை செய்திட எனக்கு வழிகாட்டிய நம்மாழ்வார் ஐயாவை வணங்கி, கம்பி கட்ட சென்றவனை கழனி திருத்த வாடா என்றார். வந்தேன், கழனி திருத்தினேன், நஞ்சில்லா மரபு விதைகளை மீட்டேன், மீட்டுக்கொண்டே இருப்பேன். இந்த பூமி தாய்க்கு என்னால் முடிந்த எந்த தீங்கும் நிகழாமல் காப்பேன். தீங்கு ஏற்படுத்துகிறவனை எதிரியாய் எண்ணி வார்த்தைகளால் சுட்டரிப்பேன். திராவிடம் விவசாயிகளை சொல்லி சொல்லி பல கோடி ரூபாயை விவசாயிகளுக்காக ஒதுக்கி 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 இந்த ஆளுகிற அரசு தின்று கொண்டே இருக்கிறது. விதைக்கு மானியம், இழப்பீடு இதெல்லாம் 2020ஓடு முடிய போகிறது. நாம் செய்ய வேண்டியது நம் படையை பெருக்கி நாம் தமிழர் அரசை நிறுவி நமக்கான சட்டத்தை, நமக்கான வேளாண்மையை நாமே எழுதி கொள்ள வேண்டும் என்றால் பெரிய தகப்பனின் மூத்த மகனான அண்ணன் அவர்களை நாம் முதல்வராக்க ஒவ்வொருவரும் பாடுபட வேண்டும். குறிப்பாக ஒவ்வொரு தம்பி தங்கைகளும், ஐயா இறுதியாக நான் சிங்கப்பூரில் இருந்து ஐயா கிட்ட இறுதியாக பேச வாய்ப்பு கிடைத்த பொழுது ஐயா சொன்ன ஒரு வார்த்தை, ஐயா நமது பின்னாடி வந்து வெறும் முதியவர்களாக திரிகிறார்களே, நாம் இந்த வேளாண்மையை நாம் எப்படி அடுத்து கொண்டு போக முடியும் அப்படி என்று சொல்லும் பொழுது, 1000 இளைஞர்களை நாம் உருவாக்கிவிட்டால் இந்த வேளாண்மையோட வளர்ச்சியை எந்த பன்னாட்டு நிறுவனங்களாலும் தடுத்து நிறுத்த தடுத்து நிறுத்த முடியாது என்று சொன்னார். அந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டு 1000 விவசாயி, அதுவும் இளம் விவசாயிகளை உருவாக்குவதே வாழ்நாள் லட்சியமாக வாழ்வேன். இந்த பூமி தாயை காப்பதே முதன்மையாக கொள்கையேற்று சத்தியம் செய்து உறுதியேற்று மண்ணுக்கு பங்கம் வரும்போதெல்லாம் இந்த மண்ணை காக்க அண்ணனோடு நின்று போராடுவேன் என்று உறுதி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர் புரட்சி எப்போதும் வெல்லும், அது நாம் தமிழர் அரசு சொல்லும்.
மாநில கொள்கை பரப்பு செயலாளர் தஞ்சை கரிகாலன் அவர்கள்.
அன்பான.